Hello friends, welcome to Lima's Life. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம் நம்ம. இதுக்கு என்னென்னா ஒரு வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நீங்கள் நார்மலாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது நம்ம குக்கரில் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கடாயில் மாற்றணும். இதுக்கு வந்து ஒரு ஃப்ளேவருக்காக நாலஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நீங்கள் வந்து அரிஞ்சு போட்டுக்கோங்க, கொஞ்சம் பெருசாகவே. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் நான் நம்ம தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து பெரிய பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போது இதே தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாகவே போட்டாலும் உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து சீக்கிரமாக டைம் எடுத்துக்காது. இதே நீங்கள் வந்து நான் கடாயில் போட்டு வதக்கிட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கன் சாஃப்டாக இருக்காது, ஜூஸியாக இருக்காது, ரொம்ப ஹார்டாயிடும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் எல்லாமே போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெடிமேடாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் ஓகே. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கணும். ஃபுல்லாக நிறைய தண்ணி விடாதீங்க. சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். அது ஆல்ரெடி வந்து சிக்கன்லேருந்து நிறைய வாட்டர் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விசில் போட்டுடலாம். சிக்கன்லாம் தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் விசில் போட்டு ஒரு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்கனாலே போதும், பிராய்லர் வந்து வெந்துடும். நாட்டுக்கோழி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இவ்வளோதான். சிக்கன் வந்து உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து எல்லா ஃப்ளேவர்ஸும் வந்து உங்களுக்கு இன்ஃப்யூஸ்ட் ஆயிருக்கும். இப்போ இந்த கடாயில் வச்சு நீங்கள் வந்து தவா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் பால் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அதான் செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கூட நீங்கள் இறக்கிக்கலாம், இல்லை நல்லா தொக்கு சுருள சுருள வதக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா நல்லா திக்காக மாறிடும் நம்மளுக்கு. அவ்வளோதான், நம்ம சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் ஃபீட்பேக்கை எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.